இதுல நேர்வழி நமக்கு தேவை, இது நமக்கு புரிஞ்சிருச்சு. சரி, அப்போ எப்படி தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு அல்லாஹ் சில ஸ்டெப்ஸ் சொல்றான். சில குவாலிஃபிகேஷன் நமக்கு பேசிக்காக இருக்கணும். அது மட்டும் உங்களுக்கு இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டியது ஏன் பொறுப்புங்கிறான். சில அடிப்படை தகுதிகள் நமக்கு வளர்த்து நமக்கு இருக்கணும். அந்த தகுதி இருந்துச்சுன்னா நீ எங்க இருந்தினாலும் உனக்கு நேர்வழி காட்ட வேண்டியது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. இதுல ஃபர்ஸ்ட் தகுதி அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இது வேதமாகும், இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லாது, தக்குவாவுடையவருக்கு இது நேர்வழி காட்டும்ங்கிறோம். அதாவது தக்குவா அப்படின்னா தவிர்த்து இருப்பது, தீய செயல்களில் இருந்து தவிர்த்து இருக்கிறது. இந்த குணம் நம்மகிட்ட இருக்கணும். அதாவது எல்லாரும் ஒத்துக்கிட்ட தீய செயல் இருக்குல்ல, பொய் பேசுவது, பெற்றோரை வந்து அடிக்கக்கூடாதது, விபச்சாரம் செய்யாதது. அப்ப இந்த தீய செயல்கள் எது எது இருக்கோ அது எல்லாமே தவிர்ந்து இருந்துக்கணும். இந்த பேசிக் குவாலிஃபிகேஷன் நமக்கு இருந்தா நாம எப்படியாப்பட்ட வழிகட்ட கொள்கையில நாம இருந்தாலும் அல்லாஹ் நம்முடைய கொள்கையை என்ன பண்ணிடுவான், சரி பண்ணி கொடுத்துருவாங்கிறது ரெண்டாவது அத்தியாயத்துல ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான்.